Association of Mutual Funds of India எப்பவுமே மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எவ்வளோ முதலீடுகள் வந்திருக்கு அப்படிங்கிற தரவுகளை வெளியிடுவாங்க. அப்படி கோல்டு இடிஎஃப்ல எவ்வளோ முதலீடுகள் வந்திருக்கு அப்படிங்கிற அந்த டேட்டாவும் வெளியிட்டிருந்தாங்க. அதை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் அளவுக்கு கேஷ் இன்ஃப்ளோ இடிஎஃப்ஸ்ல வந்திருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இது அக்டோபர் மாசத்துக்கான டேட்டா. ஒட்டுமொத்தமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோல்டு இடிஎஃப்ல மட்டுமே எவ்வளோ இன்ஃப்ளோஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் அளவுக்கு கோல்டு இடிஎஃப்ஸ்ல முதலீடு செஞ்சிருக்காங்க. எதனால இந்த கோல்டு இடிஎஃப்க்கு திடீர்னு இவ்வளோ பெரிய லைம்லைட் கிடைச்சது, ஏன் நிறைய முதலீட்டாளர்கள் கோல்டு இடிஎஃப்ல முதலீடு செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு பல்வேறு காரணங்களை பொருளாதார நிபுணர்கள்லாம் லிஸ்ட் பண்றாங்க. முதல் விஷயம் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நமக்கு சுற்றி இருக்கிற நாடுகளில் நிறைய பிரச்சனைகள், போர் மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா இஸ்ரேல், காசா, ரஷ்யா, உக்ரைன் மாதிரியான நாடுகளுக்கு நடுவில் போர் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான அரசியல் ரீதியான பதட்டங்களும் தங்கம் விலையை உயர வைக்குது. தங்கம் விலை உயரும் போது ஆட்டோமேட்டிக்காக மக்கள் இந்த மாதிரியான இடிஎஃப்கள்ல முதலீட அதிகரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான போர் பதட்டங்கள் இருக்கும்போது பங்குச்சந்தையில ஒரு மிகப்பெரிய ஏற்ற இறக்கமும் நடக்குது. ஸோ பங்குச்சந்தையில ஒரு வொலட்டிலிட்டி இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாருமே தங்கத்தின் பக்கம் தான் திரும்புறாங்க. அதனாலையும் தங்க முதலீடு அதிகரிக்க காரணமா இருக்கு அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. ரெண்டாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா தங்கத்துக்கு இந்த ஒரு வருஷத்துல கிடைச்ச ரிட்டர்ன்ஸ் தான். கடந்த ஒரு வருஷத்துல தங்கத்துக்கு ஐம்பது சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்டுக்கு ரொம்ப பெரிய விஷயம் தான். ஸோ எல்லா முதலீட்டாளர்களும் இப்போ ஐம்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கே, இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணா அடுத்த ஒரு வருஷத்துல எனக்கு இதே மாதிரி ரிட்டர்ன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால தங்கத்தை ப்ரிஃபர் பண்றதாவும் சொல்றாங்க. இது சரியானதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா சரியானது இல்லைன்னு தான் பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அது தங்கம் மட்டும் இல்ல, தங்கமோ இல்ல பங்குச்சந்தையோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, கடந்த ஒரு வருஷத்துல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது அப்படின்னா அதே ரிட்டர்ன்ஸை அடுத்த வருஷமும் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது சாத்தியமும் இல்லை அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. ஆனால் மக்களுக்கு தங்கம் வந்து விலை ஏறிக்கிட்டே போகுது, ஸோ இப்போ நான் இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு அதில் இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்புறாங்க. அதனால அதிகமாக தங்கத்துக்குள்ள முதலீடு செய்கிறாங்க. தங்க முதலீட்டினுடைய இன்னொரு ஃபார்மேட்டான இந்த கோல்டு இடிஎஃப்க்கும் அதிகமான அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். மூணாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா உலக நாடுகளோட சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாமே அவங்களோட வட்டி விகிதத்தை குறைக்கிறது. ஸோ வட்டி விகிதத்தை குறைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி அதில் ஒரு நிலையற்ற தன்மை இருக்கிறத பார்க்குறோம். குறிப்பாக அமெரிக்காவோட ஃபெட் ரிசர்வ் சமீபத்தில் ரேட் கட் பண்ணதை பார்த்தோம். அந்த ரேட் கட்டை தொடர்ந்து இனிமேலும் ரேட் கட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இன்னும் கொஞ்சம் வட்டி விகிதத்தை குறைப்பாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. இது அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லை, பல உலக நாடுகளோட சென்ட்ரல் பேங்க்குக்கும் இந்த மாதிரியான நடவடிக்கை அவங்க எடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இதுவும் தங்கம் விலை உயரத்துக்கு ஒரு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆட்டோமேட்டிக்கா தங்கம் விலை உயரும் போது தங்கம் சார்ந்த முதலீடுகளுக்கு மக்கள் அதிகமான அளவுல ஆர்வம் காட்டுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா இந்த கோல்டு இடிஎஃப்ஸ்க்கு மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையும் இது காட்டுதுன்னு சொல்றாங்க. பொதுவாகவே நீங்க தங்கம் முதலீடு செய்றீங்க அப்படின்னா ஒரு பிசிக்கல் கோல்டா இருந்தா நீங்க ஒரு நகைச்சீட்டு போட்டு அதன் மூலமா தங்கம் வாங்குவீங்க. இல்ல நீங்க வந்து ஒரு ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சுட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு போய் தங்கம் வாங்குவீங்க. இதெல்லாம் பிசிக்கல் கோல்டுக்கு நடக்கும்.
நீங்கள் கோல்டு இடிஎஃப்ஸ் மாதிரியான விஷயங்கள் வரும்போது மாதம் மாதம் அதுக்கு நீங்கள் ஒரு எஸ்ஐபி போடுவீங்க. இல்லைனா கையில் அப்போ எப்போல்லாம் உங்களுக்கு பணம் கிடைக்குதோ, எப்போல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இப்படி கோல்டு இடிஎஃப்ல முதலீடு செய்யும் போது Security Exchange Board of India, அதாவது செபி அதை பேக் பண்ணுறாங்க. அவங்க ஒரு ரெகுலேட்டரி பாடியாக இருக்கிறதுனால மக்களுக்கு அதன் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இதனாலையும் மற்ற கோல்டு ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸை விட இடிஎஃப் மேலே மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனாலையும் இந்த கோல்டு இடிஎஃப்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. நீங்கள் கோல்டோட இந்த ஏற்ற இறக்கத்தில் கோல்டு இடிஎஃபோட இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி பார்க்குறீங்க? கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரீசெண்டாக மக்கள் இவ்வளோ ஆர்வம் காட்டுறதுல உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.